Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் அளவு பச்சரிசி, ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி கூட எடுத்துக்கிடலாம். நான் கடையில் வாங்கின பச்சரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து போட்டால் போதுங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 தடவை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் இந்த பச்சரிசியும் உளுந்தும் சேர்ந்து ஒரு 1 மணி நேரம் ஊறட்டும். கழுவுனதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 1 மணி நேரம் ஊறினாலே போதும். 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அரிசியும் உளுந்தையும் ஒன்று போலே ஊற வச்சிடலாம். கழுவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தோசை மாவு இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துடக்கூடாது. அப்படி தேவைப்பட்டதுன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். நைஸாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக இருக்கணும். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. அந்த மாவு கூடயே பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவு புளிச்ச தோசை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டையுமே சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு கப் அளவு கருப்பட்டி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை கூட நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெல்லம் இருந்தால் மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு கருப்பட்டிக்கு நான் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு 2 ஏலக்காவும் சேர்த்துட்டு ஒரு பிசுபிசுப்பு தன்மை, லேசான பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பட்டியை மெல்ட் பண்ணி எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போது நம்ம 4 மணி நேரம் புளிக்க வச்ச மாவை இந்த மாதிரி ஒரு கவரில் பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன கவர், பால் கவர் இருந்தாலும் அதிலே பார்த்திங்கன்னா நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம புளிக்க வச்ச மாவை எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா கவரில் சேர்த்துட்டு ஆயில் மிதமான ஹீட்டில் உள்ள ஆயிலில் நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் முறுக்கு மாதிரி கூட பிழிஞ்சிக்கலாம். இதை விட குட்டியாக கூடிய குட்டி குட்டி ஜிலேபி மாதிரி கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். லோ ஃப்ளேமில் இருந்தாலும் எண்ணெய் குடிக்கும், ஹை ஃப்ளேமில் இருந்தாலும் சீக்கிரம் கரிஞ்சிடும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் சுற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் உள்ள ஹீட்டு கையில் படும். அதனால் கொஞ்சம் உயரமான பேக்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. மிதமான சூட்டில் நல்லா பொரிய விட்டு கலர் மாறுறதுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நான் வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேன்.
பாகு காய்ச்சிருக்கிற கருப்பட்டியை நல்லா அகலமான பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருந்த ஏலக்காய்லாம் பார்த்திங்கன்னா வடிகட்டியில் தங்கிடும். அகலமான பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஸ்வீட்டை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா முங்கி நல்லா ஊறி ஜூஸியாக இருக்கும். இப்போது நம்ம எடுத்திருந்த ஸ்வீட்டை நல்லா முங்குற அளவுக்கு ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் இந்த கருப்பட்டி பாகில் நம்ம ஊற வச்சு சர்வ் பண்ணிக்கிட்டால் சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் இருக்கிற பச்சரிசி உளுந்தை வச்சு இந்த மாதிரி ஸ்வீட் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகா ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு, மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். Bye friends, thank you.